யாரு? எங்க அம்மா பெரிய பாளையத்தம்மா. எங்க அம்மாவும் இந்த பூஜைக்கு வரணும். எப்படி வராருன்னா,
காரணியா அம்மா மாலையம்மா
ஆரணி அம்மா,
சமந்தரே அம்மா சங்கரே
ஆரணி அம்மா, பாளையம்மா, அமர்ந்ததொரு அம்மா, அண்ணனே
ஆயே ஏழு ஆறு அம்மா அங்கு குடியல்லோ அது இணையதம்மா அம்மா அந்த மாலாறு
குடியல்லோ, ஏழாறு அம்மா குடியல்லோ, இளையம்மா அம்மா,
எல்லோ பாலாற்றி அம்மா உனக்கு முந்தி வரே
தாயே
அப்படியே சுத்தி சுத்தி அடி இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக பொறுமையாக எடு.
அம்மா
பாலாட்டு அம்மா தாயோரோ பத்தினி அம்மா மகிழ்ச்சியா
திரை வளர்ந்தார்
வளர்ந்தா
உள்ளே மகனம்மா
உன்னான அம்மா சீதை வளர்ந்தா உன்னதொரு அம்மா நாகரந்தா
தாயே ஒன்னார அம்மா மின்னுமானா வையகத்தில் அம்மா தேவியம்மா
என்னோமானா வண்ணார பெண்ணுமானா வையகத்திலே அவ தெய்வமானா
தாயே தாயே ஐயனாரே அம்மா பின்னுமானா எல்லாருக்கும் அம்மா தெய்வமம்மா
என்னோமானா ஏகானி அம்மா பெண்ணுமானா எல்லாருக்கும் அவ தெய்வமானா
தாயே வண்டி அம்மா குழுமோரே
கூழுமோரே
கும்பம்மா
ஏழு வண்டி அம்மா கூழுமோரே அதுக்கேத்த அம்மா கும்பம்
தாயே கும்பத்தே அம்மா மாரியம்மா கோபாலன் அம்மா யாரே
ஆரியம்மா கும்பாத்த அம்மா மாரியம்மா கோபால அவ தங்கையம்மா.
மாரியம்மா.
அப்படி எங்க அம்மா ஆரணியும் பெரிய பாளையத்தா வந்த போது இன்னும் யார் யார் பயணம் என்றால் இந்த ஊர் கிராமதேவி எங்க அம்மா நாகாத்தா தானப்பா.
அது கூப்பிடு.
ஏன்னா ஆதிபராசக்தி, ஆதி என்றாலே அண்டம், அண்டம் என்றாலே உலகம். இந்த உலகத்தையே கட்டி காக்கக்கூடிய எங்க அம்மா செவ்வாட காரி. இந்த பேட்டை என்னும் நகதனிலே பேர் போன ஓம் சக்தி எங்க அம்மா அந்த சகோதரி ஆலயத்திலையும் எங்க அம்மா ஆதிபராசக்தி அந்த மருவத்தூர் எல்லையிலே அங்கேயும் ஒரே ஒரு வேப்பங்கண்ணில் தான் அமர்ந்தவர். இன்னைக்கு எப்படி இருக்கா தெரியுமா? பல பலன்னு கோடி ஜனம் வந்து தங்குற அளவுக்கு கோலாகலமாக இருக்கிறார். அப்படி இருக்கிற எங்க அம்மா ஆதிபராசக்தி ஓம் சக்தி என்று சொல்லக்கூடிய செவ்வாடக்காரி அம்மா எப்படி வரானா, எனக்கு சருணா நல்ல அம்மா சருணம் அம்மா சங்கரியே அம்மா ஓம் சக்தி தாயே தாயே பேட்டை என்னம்மா நகர்தனிலே பேர் போன அம்மா ஓம் சக்தி நகர்தனிலே பேட்டை என்னம்மா நகர்தனிலே பேர் போன அம்மா ஓம் சக்தி தாயே தாயே செவ்வாட அம்மா மாரியம்மா ஜெகமழகி அம்மா அம்மா தாயே தாயே செவ்வாட அம்மா
அப்படியே லைட் போயிடுது.
அம்மா தாயே தாயே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி.
எதுக்கு
அழகா கோவிந்தா போட்டு வந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். வந்திருக்கிறது யாரு தாயே? ஆதி சக்தி. அதான் சொன்னேன், ஆதிக்கும் அண்டத்துக்கும் ஒரே சக்தி யாருன்னா ஓம் சக்தி. ஓம் என்ற உருவத்துல உருவானவன் தான் நம்ம எல்லா மானிட ஜென்மமும். அம்மா தாயே, உன்னுடைய சகோதரிக்கு இந்த புரட்டாசி மாதம் மாலி அமாவாசையில அழகான யார் மேல உட்கார்ந்து இருக்காரு பாத்தீங்களா அம்மா? இந்த பூஜை உங்களுக்கு ஏறுதானம்மா? வேப்பிலை கொஞ்ச நேரம் துண்ணுங்க, ஒரே கொத்த வச்சது சாமி
வச்சிருக்கேம்மா, உன் இடத்துல இருக்குமா, இடத்துல இல்லாம இல்லம்மா.
இருக்குமா? ஆய் ஆ அது அதுதான் எங்களுக்கு சந்தோஷம்.
நீ யார் ரூபத்துல இருக்கிறம்மா? இன்னைக்கு மகாலட்சுமி ரூபத்துல வாசம் வச்சு உட்காந்து செஞ்சிருக்கிற.
ஆ
அது இருக்குதேம்மா, வாசல் இருக்கேம்மா. இது குறை சொன்னா எப்படிம்மா? இவ்வளவு அழகா அலங்காரம் பண்ணி
சரி தாயே, இந்த பூஜை உனக்கு ஏறுகிறோம். என்னது?
அது கொடுக்குறேம்மா. நானு வேப்ப வேப்பல கொடுக்குறேம்மா.
சரி தாயே, கொடுக்குறோம் நாங்க.
உன் இது ஆலயத்துல இருக்குது.
கொடுக்க சொல்ல இந்த பூஜை உனக்கு சந்தோஷமா? மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அகிலம் படைத்தவள் ஓம் சக்தி ஓம், அண்டம் முழுவதும் ஓம் சக்தி ஓம். இந்த பூஜைலாம் உங்களுக்கு சந்தோஷமாம்மா? உன் சகோதரிக்கு போட்டு இருக்கிறது.
சந்தோஷம் நினைச்சதான் நான் அப்பப்போ உங்ககிட்ட வந்து நிக்கிறேன்.
தாய் இருக்க பிள்ளை அம்மா வந்த பேர் கேட்கறோடைய கடமை பிள்ளையோட கடமை. இதுதான் எங்களை இந்த பூஜை உனக்கு சந்தோஷம் தானே தாயி? மாதம் தோறும் இதே மாதிரி அம்மனுக்கு அம்மன் சேவையை செய்யறதுக்கு இன்னும் மக்கள்லாம் இன்னும் அதிகமா கூடி இருந்து எங்களுக்கு கட்டி காப்பாத்தணுமா. நீங்க நம்பி வந்த மக்களுக்கு நல்லதொரு வாக்கு சொல்லணும், கோரி வந்த மக்களை குறைகளை தீர்த்து அவங்களை நல்லதொரு வழி காட்டணும்.
அது
நீங்க தான்மா தாயே, நீங்க தான் அந்த எல்லையில இருக்கக்கூடிய சக்தி. நீங்க தான் சக்தி இல்லையே எந்த வழியும் இல்லை எங்களுக்கு. ஏம்மா தாயே,
எல்லாரும் கட்டி காப்பாத்தி நான்
ரொம்ப சந்தோஷமா.
ஒரு வார்த்தை தேடி வரணும் ஐயா.
வேற என்ன கேட்க?
அம்மா வந்ததே பெரிய விஷயம்.
ரொம்ப சந்தோஷமா. இதே மாதிரி எடுத்து நடத்தக்கூடிய மக்களுக்கு நோயற்ற வாழ்வே, குறைவில்லா செல்வம்.
இரு இரு,
இன்னும் நல்லா அவங்க செய்யற தொழில் நல்லா ஊக்க கொடுத்து, அவங்க நல்ல ஒரு உடல் உடல் நிலையை நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து, அவங்க நல்ல ஒரு புத்தி கொடுத்து, உனக்கு நல்லா தொண்டு செய்யறவங்கள அவங்க நல்லா சக்தியை கொடு.
வர வர வர,
இன்னும் சிறப்பு ஆலயம் உருவாகும்.
ஆ செஞ்சுதாங்கம்மா தாய்ங்களே.
இங்க வா இங்க வா இங்க வா.
உபயதாரெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கணும், உபகாரெல்லாம் நல்லா இருக்கணும், வர்ற மக்களும் குறை இல்லாம இருக்கணும், அவங்க குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும், செல்வ செழிப்போட மாங்கல்ய பாக்கியம் கொடுக்கணும்.
அதுதான் சும்மா வந்து செஞ்சுட்டு குறையோட போக கூடாது யாரும். குழந்தை இல்ல
யாருக்கு எந்த குறை இல்லை.
ஆ மகிழ்ச்சிம்மா, ரொம்ப மகிழ்ச்சிம்மா.
ரொம்ப சந்தோஷம் தாயே. அவ்வளவுதான். வேற என்ன போறீங்களா?
கேட்குறோம் கேட்குறோம். நீங்கள் அடிங்க ஐயா, அம்மா வரலீங்க அடுத்தது கேட்குறோம் கேட்குறோம் ஐயா.
இதோ கூப்பிடுறேன். ஆ அப்பாடி
போடுங்க பட. அஞ்சு பேர் அஞ்சு பேர் கூப்பிடு, அஞ்சு பேர்
எங்க அம்மா ஓம் சக்தி வந்த போது இந்த எல்லையை கட்டி காக்கக்கூடிய நாகாத்தம்மா. ஏன்னா ஐந்து தலை நாகனது கொஞ்சி விளையாடவே அதிசயம் என்ன செய்வே அம்மா நாகாத்தா. அம்மா உனக்கு கரையோர நாகனம்மா, அரை புரண்டு ஆடுதம்மா, செடியோர நாகனம்மா, செடி புரண்டு ஆடுதம்மா. எங்க அம்மா எல்லா ஊரும் கிராம தேவி வந்து செல்லியம்மா இருப்பாங்க, பொன்னியம்மா இருப்பாங்க, முத்துமாரி அம்மாவோட வந்து இந்த ஊர் எல்லையை கட்டி காக்கக்கூடிய தெய்வம் யாருன்னா எங்க அம்மா நாகாத்தா தான். அம்மா ஒரு வார்த்தை இப்ப கூப்பிட்டுடலாம், அம்மனுக்கு தாலாட்டு பாட சொல்ல ஒரு கூப்பிட்டுக்கலாம். இருந்தாலும் இந்த கிரா நாகத்தை கூப்பிட்டுரு, அப்புறம் அஞ்சு பேர் கூப்பிட்டு.
அஞ்சு பேர் கூப்பிட்டுருங்க, அஞ்சு பேர் கூப்பிட்டு விடுங்க.
ஏன்னா ஐந்து பேர் யாரா தெரியுமா? நம்மளுக்கு ஞாபகப்படுத்துறாரு. பத்து மணிக்கெல்லாம் அங்க முடிஞ்சு போகுது, இங்க கூப்பிட்டு அவங்கள போன்னு. ஏன்னா முனீஸ்வரன், பாவாடராய, மதுரை வீரன், இன்னும் இருக்கக்கூடிய
வீ- வீரபத்திரர், கருப்பண கருப்பணசாமி.
வீரபத்திரன், கருப்பசாமி, இவங்க ஐவரும் அம்மாவுக்கு மகனாக இருக்கக்கூடிய காவல் தெய்வங்க. இவங்க ஐவரும் இங்க இந்த விளக்கிலையும் இந்த மக்கள் நினைத்து அவங்கள கூப்பிடுறாங்க. அவங்க மனசுலயே புகுந்து நல்லதொரு வழிகாட்டி தந்து, ஐயா மதுரை வீரா, ஐயா முனீஸ்வரா, ஐயா பாவாடராயா இருக்கக்கூடிய வீரபத்திரன். ஏன்னா இவங்க ஐவரும் வந்து மக்களை காப்பாத்தணும்னா எனக்கு காப்பாது வாரம் ஐயா ஐயா தனியா வர வேணும் ஐயா வீரபந்தா. ஓடு ஐயர் வர ஐயர் வர ஐயா ஐயர் முனிசாமி வரா இப்போ. ஓ சாமி வரா சாமி வரா சாமி முனி ஐயா நாதர் வரா சாமி வரா. பொம்மி நல்ல ஐயா மகிமே பொறியூரங்க ஐயா பூண்ட வரா. ஐயா மதுரவீனா வாராரா ஐயா வாராரையா மதுர வீரா ஐயா வாராரையா வாராரையா.
மா பொறுமை பொறுமைம்மா.
கோண கொண்டக்காரன் ஐயா புள்ளி மலராஜாவா கோண கொண்டக்காரன் ஐயா புள்ளி மலராஜாவா பொம்மி மாடி மேல பொரியோரட்டம் பூண்டவரா. ஒரு வார நாளைக்கு ஐவர் வரும் வேலை ஐயா. அது மட்டுமா ஐயாக்கு இன்னொரு பாட்டு இருக்குது. என்ன பாப்பா ராஜதோர மதுரைக்கார சிட்டு உன் இடுப்பால நீரப்பட்டு அந்த ருத்ராட்ச மாலை போட்டு. அது மட்டுமா இன்னொரு மகிமை இருக்குது. யாருக்குன்னா ருத்ராட்ச மாலை ஐயா முனீஸ்வரர் அவரும் போட்டுக்கின்னு பாப்பா ராஜதோர மதுரைக்கார சிட்டு.
அப்பா ராஜதர மீனக்காரருக்கு பாறையா. அப்படி ஐவரும் வந்த போது இன்னும் யார் யார் வரணும்னா இந்த ஊரு காளி, ஏழு ஊரு துர்க்கி, மண்ணு பிடாரி, எங்க அம்மா நாகாத்தா, இந்த ஊஞ்சலுக்கே சொந்தக்காரி.
சொந்தக்கார்.
அம்மா எப்படி வராங்கன்னா ஐந்து தலை நாகன் அம்மா என் அம்மா கொஞ்சி விளையாடும் அம்மா நாகாத்தா. ஆயே ஆயே பத்து தலை நாகன் அம்மா அம்மா படமெடுத்து ஆடுதம்மா நாகாத்தா. ஆயே ஆயே
அம்மா வளர்ந்தா
கைவாழந்தா
புத்துக்குள்ளே அம்மா நாகனம்மா
முத்தாக அம்மா நீ
வளர்ந்தா
முத்துக்கொரு அம்மா
கல்லாடல்ல அம்மா துளை வளர்ந்தா கலியுகத்தில் அம்மா நாகனம்மா.
கல்லாக அம்மா
அஞ்சு தலை அம்மா நாகனம்மா கொஞ்சம் அம்மா உனக்கு அம்மா.
நாகனம்மா ஐந்து தலை அம்மா
தாயே தாயே
கொஞ்சி விலை அம்மா
பத்து தலை அம்மா நாகனம்மா படமெடுத்து அம்மா
நாகனம்மா பத்து தலை அம்மா நாகனம்மா படமெடுத்து அம்மா
தாயே கல்லாடல்ல அம்மா துளை வளர்ந்தா இந்த கலியுகத்தில் அம்மா நாகனம்மா
கைவானந்தா கல்லாக அம்மா திருவானந்தா கலியுகத்தில் அம்மா
வளர்ந்தா தாரடி அம்மா முத்துக்குள்ளே அறுபதடி அம்மா நாகனம்மா.
முத்துக்குள்ளே ஆறடி அம்மா முத்துக்குள்ளே அறுபது அடி அம்மா
தாயே அம்மா ஏழடி அம்மா புத்துக்குள்ளே எழுபதடி அம்மா நாகனம்மா.
முத்துக்குள்ளே ஏழு அடி அம்மா
தாயே
எழுபது அடி அம்மா
பாப்பாயே அம்மா படம் எடுப்பா.
என்ன மாமா பூவு
படம் எடுப்பா.
வருவீங்கன்னு பார்த்தேன்.
படங்களை அம்மா தந்திடுவா.
பாப்பாரே அம்மா.
வருவீங்களா?
பரவாயில்ல மாமா, இல்ல வருவீங்களா கேக்குறேன், அப்புறமா வரலாம்.
ஏ, நாகத்தா.